ஹலோ மக்களே, வணக்கம். நம்ம எல்லாத்தோட லைஃப்லையுமே பொதுவாக நம்ம எல்லாருமே யோசிக்கிற ஒரு தருணம், நம்மளை ஏன் இவங்க மதிக்கலை, நம்மளை ஏன் தூக்கி எறிஞ்சு பேசுகிறாங்க, நம்ம எதுக்குமே தகுதி இல்லாத ஒரு நபராக இருக்கோமோ அப்படின்னு நம்மள பல பேருக்கு பல சந்தர்ப்பங்களில் இந்த எண்ணங்கள் கண்டிப்பாக எழுந்திருக்கும். இந்த மாதிரி தான் ஒரு பெரிய கிராமத்தில் பீட்டர் அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் ஏழ்மையானவர் தான், ஆனால் மனசளவில் ரொம்ப நல்ல மனசு படைச்சவர். அவர்கிட்ட பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய குணத்துக்காகவே நிறைய பேர் அவர்கிட்ட அன்பாக இருந்திருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும் அவரை யாருமே மதிக்கல. காரணம் என்ன அப்படின்னா பணம் அப்படின்னா அவரு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் ரொம்ப மனசு வந்து அவருக்கு தாங்க முடியல, நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே நம்மளை நிராகரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆற்றங்கரைக்கு போறாரு. அங்க உட்காந்து ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. ஏன் இப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது, எல்லா மனிதர்களுமே இப்படித்தான் இருக்காங்களா, ஏன் சில மனிதர்களுக்கு மட்டும் மரியாதை கொடுக்குறாங்க, சில மனிதர்களுக்கு ஏன் கொடுக்கல, அவங்கள ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க, மற்றவங்களை கீழே தள்ளி ஏன் இவங்க மேலே வரணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்துட்டு இருக்கான். அந்த வழியா ஒரு துறவி வராரு. அவர் இவருடைய முகத்தை பார்த்த உடனே என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது இவர் இந்த மாதிரியான விடயங்களை சொல்றாரு. உடனே அந்த துறவி சொல்றாரு, அங்கோ பாரு, ஒரு பெரிய மலை இருக்குல்ல, அந்த மலைக்கு மேலே போ, அங்க ஒரு பெரிய துறவி இருக்காரு, அவர்கிட்ட நீ போனீன்னா உன்னோட கேள்விகள் அத்தனைக்கும் பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி போயிட்டாரு. இவனும் அந்த மலைக்கு போறான். அங்க பார்த்தா ஒரு பெரிய துறவி, அவரை சுத்தி நிறைய பேர் அவர்கிட்ட ஆலோசனை கேட்கறதுக்காக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவனும் போய் அந்த இடத்துல உட்கார்றான். துறவி பயங்கர ஆள் தியானத்துல இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கண் திறக்கிறாரு. ஒவ்வொருத்தருடைய முகத்தையும் பார்க்கிறாரு. ஏன்னா அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளை இவர் அவங்களுடைய முகத்தை பார்த்து தெரிந்து கொள்றாரு. பீட்டர் பயங்கரமா அழுகுறாரு அவருடைய காலை பிடிச்சிட்டு. அப்போ துறவி கேட்கிறாரு, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு சொல் அப்படின்னு சொல்றாரு. துறவியை பார்த்ததுமே உடனே பீட்டர், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னாரு. சரி, உன்னுடைய பிரச்சனைகளை சொல்லு அப்படின்னு கேட்டதும், என்னை யாருமே பாராட்டுறதில்ல, நான் எதுக்குமே தகுதியானவன் இல்லை அப்படின்னு நான் உணர்றேன். என்னுடைய நண்பர்களும் சரி, என்னுடைய குடும்பமும் சரி, என்னோட சொந்தக்காரங்களும் சரி, என்னை அப்படிதான் நினைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. என்னோட ஃப்ரெண்டுங்க கூட என்னை ரொம்பவே வெறுக்கிறாங்க. என்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது கேலி செய்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, என்னோட குடும்பத்தினரும் அப்படிதான் பண்றாங்கன்னு எனக்குள்ளாரே எண்ணம் தோணுது அப்படின்னு சொல்லி சொல்றான். இவங்க இப்படியெல்லாம் பண்றதை பார்க்கும்போது இனிமே யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு அந்த துறவி பொறுமையா கேட்டுட்டு இருக்காரு. உடனே சரி, இதை சரியாகணும்னா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு நான் எங்க போனாலும் எல்லா மக்களும் எனக்கு மரியாதை கொடுக்கணும், என்னை நல்ல விதமா நடத்தணும், நான் வந்து எதை செஞ்சாலும் எல்லாரும் என்னை பாராட்டணும், எல்லாருமே நான் சொல்றத கேட்கணும், என்னை யாருமே புறக்கணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பீட்டர் சொன்னான்.
உடனே துறவி பதில் சொன்னார், நீங்க வலுவாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கல, அதனாலதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை அவமதிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாம தான் நீங்க சங்கடமா உணர்றீங்க. இதெல்லாமே உங்களுடைய வலுவின்மை காரணமா பாதிப்படைய செய்யுது. பொதுவா சக்தி வாய்ந்த மனிதர்கள் வாழக்கூடிய இந்த உலகத்துல மக்கள் உங்களை கண்டிப்பா மோசமா தான் நடத்துவாங்க. உங்களுடைய பெற்றோர்கள் கூட பிள்ளைகளை அவமானப்படுத்தலாம். மனைவி தன்னோட துணையை தவறா கூட நடத்தலாம். பணக்காரர் ஏழைகளை இழிவுபடுத்தலாம். இல்ல அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தனக்கு கீழே இருக்கிறவங்களையோ இல்ல பணிபுரிவர்களோ அவமரியாதையை கூட செய்யலாம். ஆனா வலிமையானவர்களையும் பலவீனமானவர்களையும் கூட இழிவுபடுத்தலாம். மனிதர்கள் இதை அத்தனையும் செய்வாங்க. ஆனா உங்களை பற்றி உங்களுக்கு ஏன் இவ்வளோ தாழ்வு மனப்பான்மை இருக்கு? ஆயிரம் பேர் ஆயிரம் பேசினாலும் அதை நீங்க வலிமையுடன் தான் எதிர்கொள்ளணுமே தவிர நீங்க துவண்டு போனா இந்த மாதிரியான தர்ம சங்கடத்துக்கு தான் ஆளாகுவீங்க. மக்களுடைய மனப்பான்மையை புரிஞ்சுக்கிறது உங்களுடைய வேலை கிடையாது. உங்க வேலையில நீங்க எப்படி ஃபோக்கஸ்டா இருக்கணும், மற்றவங்க உங்களை சோ நோகடிக்காமையும் உங்களை கவலைக்கு ஆழ்த்தாம இருக்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு நுட்பங்கள்ல, அதுவும் முக்கியமான நான்கு நுட்பங்களை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். ரொம்ப நுண்ணிப்பாக கவனிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்தினா வெற்றி அடைவீங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் குரு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு வாழ்க்கையை மாற்றுவதற்கு, ஒரு தகுதியான சக்தி பெறுவதற்கு இங்க யாரும் நமக்கு உதவ தேவையில்லை. உங்க மனசுல உங்ககிட்ட தான் அந்த சக்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது முதல் விஷயமா குரு சொல்றாரு, நீங்க மத்தவங்க கிட்ட நோ சொல்ல கத்துக்கணும். அப்படி நீங்க நோ சொல்லல அப்படின்னா மத்தவங்க உங்களை சுயமரியாதை இழக்க தான் செய்வாங்க. ஏன்னா நீங்க எந்த நபர் எது சொன்னாலும் சரி உடனே செஞ்சிடறேன், சரி சரி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்ககிட்ட பெர்மிஷன் வாங்காமையே உங்களை காயப்படுத்துறதுக்கும் உங்களுடைய சொந்த கருத்துக்களை சொல்ல விடாம அவங்களே உங்களை ஆளும் போது நீங்க எப்படி நீங்களா இருக்க முடியும்? நீங்க பல இடங்கள்ல நோ சொல்லாத காரணத்தினால மட்டும்தான் இன்னைக்கு நீங்க இவ்வளோ கஷ்டங்களையும் உங்ககிட்ட யாருமே உரிமையா இல்லாம உங்களை நிராகரிக்கிறதுக்கான காரணமா இருக்கும். அதனால எல்லாத்தையும் முதல்ல நிறுத்துங்க. உங்ககிட்ட ஒருத்தர் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா அதை ஆழமா யோசிங்க, அதிகமா யோசிங்க, டக்குன்னு பதில் சொல்லாதீங்க. நீங்க டக்குன்னு பதில் சொல்றதுனாலதான் பல தர்ம சங்கடங்களுக்கு ஆளாகிறீங்க. ஒரு தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் ஒரு மேம்பாற்றத்திற்கும் முக்கியமானது என்ன தெரியுமா? நேரம். அந்த நேரத்தை வீணடிக்காம ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாரும் கேட்குற கேள்விகளுக்கும் யோசிச்சு நீங்க பதில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியும். நீங்க பாகுபாடு இல்லாம எல்லாருக்குமே உதவி செய்யறதுனால எல்லாரும் உங்களை பாராட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தப்பு. எல்லாருமே உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் ரொம்ப தப்பு. நீங்க ஒருவேளை உங்க பணியை மேற்கொள்வதற்கு நீங்க ஆமா இல்ல அப்படின்னு சரியான இடத்துல சரியான நேரத்துல சொன்னீங்க அப்படின்னா நீங்க கேட்கிற மகிழ்ச்சியும் மரியாதையும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் உங்களுடைய சுயமரியாதையை குறைக்கலாம், இல்லை அதனால் தேவைப்படும் போது வேண்டாங்கிறது சொல்ல நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் பீட்டர் அப்படின்னு சொன்னார். சரின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. பீ மறுபடியும் குரு சொல்கிறாரு, பீட்டர் இது இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது ஒவ்வொருத்தருமே நமக்குள் நாமே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ நம்ம இதை நிறுத்தினாதான் சுற்றி இருக்கிறவங்களும் இதை நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல நீங்கள் குறை சொல்கிறத நிறுத்தணும். ஒருத்தருடைய வாழ்க்கையும் சவால்களையும் எல்லாருமே எதிர்கொண்டுட்டு தான் இருக்காங்க. யாருமே இங்கே ஜெயிக்காத மனிதர்களும் கிடையாது, யாருமே பிரச்சனையை பார்க்காத மனிதரும் கிடையாது. ஆனால் தொடர்ந்து ஒரு புலம்பல் மூலியமாவோ இல்லை நம்மளை நாமளே குறை சொல்வது மூலியமா நம்ம எப்படி ஜெயிக்க முடியும்? நம்மளுடைய சொந்த கவலையை மட்டும் நம்ம பல இடங்கள்ல சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா பார்க்குறவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கும்? எப்போதுமே குறை கூறிக்கொண்டே இருக்கிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மனநிலை சரியாக இருக்காது. இதே நிறைய சாதிச்ச மனிதர்களை பாருங்க. நிறைய பேர் தன்னுக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு நிமிஷம் மனநிலையை உயர்த்தி சிரிப்பை வரவழைச்சி அந்த நிமிஷத்தை கடத்திட்டு தான் போவாங்க. யாருமே நான் கவலைப்பட்டுட்டேன், பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க. ஏன் என் என்னை தவிர்க்கிறாங்க, ஏன் என்னை கேலி செய்கிறாங்க, நான் ஏன் ரொம்ப பலவீனமாக இருக்கேன், நான் ஏன் மற்றவங்கக்கிட்ட இப்படி இருக்கேன் அப்படின்னு உங்களுக்குள்ளாரையே நீங்கள் உங்களோட கண்ணியத்தை தக்க வைக்காம மற்றவங்களுடைய செவிகளும் வார்த்தைகளுக்கும் மரியாதை கொடுத்தா இப்படி நீங்கள் துவண்டுதான் உட்காருவீங்க. அதனால் இந்த ரெண்டாவது விஷயமா உங்களை நீங்கள் தொடர்ந்து உங்கள் மேலேயே நீங்கள் ஒரு தப்பான புகாரையும் தாழ்வு மனப்பானையும் இருக்கிறத முதல்ல நிறுத்தக்கூடிய பெரும் பழக்கம் அப்படின்னு துறவி சொன்னார். அடுத்தது மூன்றாவதா, மக்களினுடைய மரியாதை சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து ஒரு நல்லவராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களை எப்போதுமே எல்லாரும் எளிதிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு வசதியை நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க. யார் உங்களை ஒரு விஷயத்துக்காக கூப்பிட்டாலும் உங்களுக்கான நேரத்தை முதல் நீங்கள் செலவிடணும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். முதல்ல எந்த ஒரு மனிதன் தனக்கான நேரத்தை கொடுக்குறானோ அவன்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ஆனால் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய சூழலையும் உங்களுடைய முக்கியத்துவத்தையும் நீங்கள் மற்றவர்கள் கையில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நீங்களாக இருக்க முடியாது. அதனால தான் மற்றவங்க உங்களோட எதிரில் இருக்கிறவங்க உங்களை ரொம்ப முக்கியமற்ற நபராகவே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த உலகம் தண்ணீரை போலவே உயிர் வாழ்வதற்கு முக்கியமானது. ஆனால் எப்போதுமே பாராட்டணும் அப்படின்னு நம்ம எழுதப்படாத ஒரு சரித்திரம். எழுதினாலும் சரி எழுதலனாலும் சரி, நம்ம எதுக்காக இருக்கிறோம், நம்ம ஒரு நபருக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறது நமக்கு நாம கொடுக்குற மரியாதை பொறுத்து தான் மற்றவங்க நம்ம மேலே திணிப்பாங்க. அதனால இந்த மூன்றாவது விஷயமா உங்களை நீங்க மரியாதையா நடத்துங்க, உங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுங்க, உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க, யாருக்கும் நீங்கள் அதிகம் நேரத்தை செலவிடாதீங்க அப்படின்னு குரு சொன்னாரு.
அதுக்கப்புறமா நாலாவதா சொல்றாரு, இதுதான் முக்கியமா புரிஞ்சுக்கோங்க, நீங்க பொய் சொல்லாதவங்க அப்படிங்கிறத தாண்டி உங்க மனசுக்கு நீங்க உண்மையா பேசுங்க. நான் மத்தவங்க கிட்ட பொய் பேசாம இருக்கணும், அதனால என்னை பாராட்டுவாங்க, என்னை மதிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சு உங்க வார்த்தையில நீங்க உண்மை இல்லாம பல நேரங்கள்ல தோத்து போய் நிக்கிறீங்க. உங்களுக்கு மரியாதை வேணும் அப்படின்னா உங்களுடைய வாக்குறுதியில நீங்க நேர்மையா இருந்தா மட்டும்தான் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும், உங்களுக்கும் மரியாதை கிடைக்கும். ஆனா சில பேர் சில உறுதிமொழிகள்ல வச்சிருப்பாங்க. நான் ரொம்ப மதிப்பாக இருக்கேன், என்னோட நண்பர்கள், என்னோட ம சுற்றி இருக்கிறவர்கள், நான் வேலை செய்கிற இடத்துல என்னை மரியாதை குறைகள் தவிர்க்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. உங்களுடைய அன்புக்குரியவர்கள் கூட உங்களோட மதிப்பை நிறுத்தி விடலாம். பீட்டருக்கு மரியாதை அப்படிங்கிறது பல வருடங்கள் எடுக்கும் பீட்டர். ஆனால் சிறு தவறு செஞ்சால் கூட அதை நம்ம எளிதில் விளக்க நேரிடும். அதனால் மரியாதை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான நான்கு நிலைகளை கடந்தால் மட்டும்தான் நம்மளை தேடி த மரியாதை தானாக கிடைக்கும். ஸோ உங்களை குறை சொல்லாமல் இருக்கணும், உங்களுக்கான நேரத்தை நீங்கள் குறை கொடுக்கணும், மற்றவங்களுக்கு நேரத்தை அதிகம் கொடுக்காதீங்க. உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய வாக்குகளில் நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருந்தால் மரியாதை கண்டிப்பாக தானாக உங்களை தேடி வரும். ஆனால் நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் கெட்ட பேர் ஈஸியாக எடுக்க முடியும் அப்படிங்கிறத பீட்டருக்கு துறவி பீட்டருக்கு மட்டுமில்லை, அங்கே சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே சொன்னார். இறுதியாக உங்களுக்கு ஒரே ஒரு பரிமுகத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு குழந்தைக்கு மரியாதை அப்படிங்கிறது வறுமையும் இந்த உலகத்தில் இழிவுபடுத்தக்கூடிய முக்கிய காரணங்களில் ஒன்றாக இருக்கும். ஆனால் இவ்வளவு ஏழ்மையான பீட்டர் குடும்பம் நண்பர்கள் இல்லாததால் ஒவ்வொரு முறையும் அவமானங்களையும் பல மோசமான சூழ்நிலையும் வறுமை சூழலில் கூட நீங்கள் இந்த நான்கு குணத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லா இடங்கள்லையும் மரியாதை பெற முடியும். நீங்கள் பணக்காரனாக இல்லாமல் ஏழ்மையாக இருந்தால் கூட மரியாதை அப்படிங்கிறது உங்களை தானாக தேடி வரும். துறவி இந்த நான்கு விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரியான சூழலில் இருந்து வெளியில் வரத்துக்கு இந்த துறவியினுடைய நான்கு முக்கிய பாயிண்ட்டுகள் உங்கள் லைஃப்பில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறேன்.